வணக்கம். BhakthiVanam அன்பர்களுக்கு ஒரு தகவல். நம் கையில் இருக்கும் கடிகாரத்தை ஒருபோதும் சாதாரணமாக பார்க்காதீர்கள். அது ஒவ்வொரு வினாடியும் இறைவன் நமக்கு கொடுக்கும் மிகப்பெரிய வரம். இறைவன் உங்களுக்கு ஒரு நிகழ்கால வினாடி கொடுத்திருக்கிறார் என்றால் அதன் பொருள் நேற்று முடிந்துவிட்டது. கடந்த தவறுகளில் சிக்காமல் அடுத்த வினாடிக்கான பாடத்தை மட்டும் கற்றுக்கொள்ளுங்கள். நாளை தொடங்கவில்லை. என்ன நடக்குமோ என்ற பயத்தை விடுத்து இன்றைய வேலையை மனதாரச் செய்யுங்கள் என்று அர்த்தம். ஒவ்வொரு வினாடியும் கடப்பது நேரம் மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கை பயணமும் அதில் கரைந்து கொண்டிருக்கிறது. கவலை, பயம், கோபம் ஆகியவற்றில் இந்த வினாடிகளை வீணாக்காதீர்கள். இன்று உங்கள் கையில் இருக்கும் ஒவ்வொரு மணித்துளியும் கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஒரு புதிய வாய்ப்பு. இன்றைய வினாடியை நிம்மதியோடும் நேர்மையோடும் செலவிடுங்கள். அதுவே இறைவனுக்கு செலுத்தும் மரியாதையும் கூட. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். காலமே குரு.